வணக்கம். இது தடம் நியூஸின் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்க விலையில் ஏற்பட்ட சடுதியான மாற்றம், வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்சன் மரணம். கீரிச்சம்பாவுக்கு செயற்கை தட்டுப்பாடு. யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து விபத்து, 7 பேர் காயம். பயங்கர ஆயுதங்களுடன் விமான கட்டுநாயக்க நிலைய பாதுகாவலர் கைது. இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி நபர் ஒருவர் காயம். புங்குடுதீவில் வெட்டி கொல்லப்பட்ட நபருக்கு நீதி வேண்டும். சடலத்துடன் பொதுமக்கள் வீதி மறியல் போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று சடுதியாக குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,06,964 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் 35,520 ரூபாவாகவும், 24 கரட் தங்க பவுன் 2,84,200 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 32,560 ரூபாவாகவும், 22 கரட் தங்க பவுன் 2,60,500 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க ஒரு கிராம் 31,080 ரூபாவாகவும், 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,48,650 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணரான வைத்தியர் சுதர்சன் மாரடைப்பு காரணமாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் காலமானார். வைத்தியரின் இழப்பானது வைத்திய துறைக்கு மாபெரும் இழப்பு என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். வைத்தியரின் இறுதிக்கிரியைகள் தொடர்பான தகவல்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கீரி சம்பா அரிசிக்கு செயற்கையாக பற்றாக்குறையை ஏற்படுத்த சிலர் முற்படுவதாக வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதற்காக தீர்வு கிடைக்கப்பெறாவிட்டால் கீரிச்சம்பாவுக்கான மாற்று அரிசியை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்தையில் கீரி சம்பாவுக்கு மாத்திரமே பற்றாக்குறை நிலவுகிறது. எனவே கீரி சம்பாவுக்கான மாற்று அரிசியை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம். ஆனால் இதற்கான இறுதி முடிவு எதுவும் இதுவரை எடுக்கப்படவில்லை. தற்போது சிறுபோக அறுவடை இடம்பெறுகின்றமையும் இதற்கான பிரதான காரணமாகும். இருப்பினும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் கீரி சம்பா பற்றாக்குறை மேலும் மோசமடையுமானால் கீரி சம்பாவுக்கான மாற்று அரிசி வகையாக GR 11 40,000 matric ton அரிசியை இறக்குமதி செய்ய முடிவு எடுக்கப்படும். பொலனறுவையில் களஞ்சிய சாலைகளில் மட்டும் 85,000 மெட்ரிக் டன் கீரி சம்பா இருப்பதாக நாங்கள் நினைக்கின்றோம். அதில் ஒரு தொகை சந்தைக்கு விடுவிக்கப்படுமானால் இந்த பிரச்சினைக்கான தீர்வை எட்ட முடியும்.
இல்லையென்றால் வெளிநாடுகளில் இருந்து கீரி சம்பாவை இறக்குமதி செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த சந்தியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று காலை 7:15 மணியளவில் குறித்த பேருந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரி ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பேருந்தில் 30 பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் 7 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பேருந்தின் பிரேக் செயல் இழந்தமையினால் இந்த விபத்து நேர்ந்துள்ளமை தெரியவந்துள்ளது. மினுவாங்கொட வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து T56 ரக துப்பாக்கி மற்றும் பல்வேறு ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் பேரில் இன்று நடாத்தப்பட்ட சோதனையின் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் சந்தேக நபர் கட்டுநாயக சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரியும் 45 வயதுடைய மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. இதன்படி சந்தேக நபரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி, ஒரு கைத்துப்பாக்கி, T56 தோட்டாக்கள், கைத்துப்பாக்கி தோட்டாக்கள், 3 வாள்கள் மற்றும் 2 கத்திகளையும் மீட்டுள்ளனர். 2 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் கண்டி திருகோணமலை பிரதான வீதியின் 99ஆம் கட்டை சந்தியை அண்மித்த பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த பகுதியில் உள்ள வீதியில் ஹோட்டல் ஒன்றிலிருந்து பிரதான வீதியின் வழியாக திருப்ப முயன்ற மோட்டார் சைக்கிளுடன் கந்தளாய் வீதியை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பிரதான வீதி ஊடாக கந்தளா வீதியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த சாரதி காயமடைந்துள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் வெட்டி கொல்லப்பட்டவரின் சடலத்துடன் பொதுமக்கள் இன்று வீதி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 10ஆம் அன்று தனது வீட்டில் இருந்த வேளை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஐயாத்துரை அற்புதராசாவின் கொலைக்கு நீதி வேண்டியும் கொலையாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் இந்த போராட்டம் சுமார் 2 மணி நேரம் இடம்பெற்றது. புங்குடுதீவு தனியார் போக்குவரத்து சங்கத்தினர் மற்றும் மக்கள் இணைந்து இன்றைய தினம் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்த கொடியை பறக்கவிட்டு பதாதைகளை ஏந்தி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் புங்குடுதீவு யாழ்ப்பாணம் இடையேயான போக்குவரத்து சேவைகள் இன்றைய தினம் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.